கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வேத வசனம் யோனா ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டுவிட்டார்கள், சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் எல்லாத்துக்கும் தெரியும். கர்த்தர் வந்து யோனாவை நினிவேக்கு போய் தீர்க்கதரிசனம் சொல்லு, அவங்களுக்காக போ அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து படை போட்டில் கப்பல் ஏறி த டர்க்கீஸுக்கு போகிறார். அவர் போக சொன்னது இந்த சைடு, அவங்க போகிறது இந்த சைடு. கர்த்தருக்கு சொல்லாதது, கர்த்தருடைய சமூகத்துக்கு எதிரான ஒரு பிரயாணம் போகிறார். ஆனால் அவர் பரிசுத்தவான் தான். ஏன்னா கர்த்தரோடு பேசிட்டு இருக்கார்ல. ஆனால் கர்த்தர் இங்கே போக சொல்றாரு, அவர் மாறி இங்கே போறார். அந்த டைரக்ஷன் மாறுது. மாறும்போது என்ன ஆகுது? அந்த கடல் கொந்தளிக்குது, கடல் கொந்தளிக்குது, எல்லாரும் பிரச்சனை, ஒரே போராட்டம் வருது. அப்போ இதை வந்து கடலை போடுறாங்க, அமைதல் ஆயிடுது, கடல் மீனுக்கு வருது, கடல் மீன் விழுங்கி நினிவே கொண்டு விடுது. இதெல்லாம் தெரியும். அப்போ இந்த போட்டில் வர பிரச்சனை மாதிரி நம்ம வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் வரலாம். நம்ம கர்த்தருடைய பாதையை விட்டு மீறினா நம்ம இன்னைக்கு இருக்க வேலை காரியங்களா இருக்கலாம், குடும்ப சூழ்நிலை அநேக பிரச்சனைகள் வரலாம். இது காரணம் என்ன? நம்ம தேவன் சொன்ன பாதைலாம் போயிட்டு இருக்கிறோமா அப்படின்னு நம்ம நிதானிக்கணும். ஆனால் பைபிளில் பாருங்க, எனக்கு பிரச்சனை வர்றது எல்லாமே ராங் டைரக்ஷன் கிடையாது. ஏன்னா தானியேலுக்கும் பிரச்சனை வருது, தானியேலுக்கும் பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை உயர்வா மாறுது. ஆனால் தானியேல் கர்த்தருடைய சித்தத்தைப்படியே போயிட்டு இருக்காரு, சித்தமான டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காரு. அப்போ பிரச்சனை வருது, அதை மேற்கொள்றாரு. ஆனால் யோனாக்கு வர பிரச்சனை, யோனாக்கு வர போராட்டங்கள் அது வேற. இது ராங் டைரக்ஷன்ல போகிற பிரச்சனைகள். அப்போ கர்த்தர்ட்ட அவர் இந்த கடலை போடுறாங்க, மறுபடியும் மீன் கொண்டு விட்டு கரெக்ட் டைரக்ஷன், கரெக்டான பாதைக்கு மாத்துறது. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே இன்னைக்கு நிறைய போராட்டங்கள் நமக்கு வரலாம். ஒவ்வொரு வேலை காரியங்கள்லையோ, குடும்ப சூழ்நிலை சூழ்நிலைகள்லையோ, நண்பர்கள்ட்ட, சொந்தக்காரங்கிட்ட, ஒவ்வொரு காரியத்திலுமே, ஆரோக்கியத்தில் எல்லாருமே ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நம்ம ஆண்டவரே, நீங்கள் ஆண்டவர் கேட்கணும், ஆண்டவர் நம்ம போகிற பாதை சரிதானா அப்படின்னு நம்ம கர்த்தர்ட்ட ஒரு நிச்சயம் வாங்கிக்கணும். கரெக்டான பாதை தான் போயிட்டு இருக்கனா? இப்போ தேவன் சொல்லாத பாதை, தேவனுக்கு தேவன் உங்களுக்கு இந்த பாதை போகணும், நீங்க அந்த பாதை போயிட்டு இருப்பீங்க அப்படின்னா இன்றைய தினத்தை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீர் எனக்குன்னு வச்சிருக்க பாதையில என்னை நடத்துங்கப்பா, இங்க ஒப்பு கொடுங்கப்பா. எந்த வேலை காரியங்களா இருக்கலாம், ஊழிய காரியங்களா இருக்கலாம், அவர் நமக்குன்னு வச்சிருக்க பாதையில செல்ல நம்ம தெய்வத்தை ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம், அவர் நடத்துவார். அந்த ரைட்டான டைரக்ஷன்ல போகும்போது உங்களுக்கு பிரச்சனை ஒரு சமாதானமான வாழ்க்கை தரும். சமாதானமாக உங்களை குறித்து பயன்படுத்துவார். உலக காரியங்களும் பயன்படுத்துவார், பரலோகம் பயன்படுத்துவார். அப்போ அப்படி நீங்கள் கரெக்டான டைரக்ஷன் போகும்போது ஒரு பிரச்சனை வந்துன்னா அந்த பிரச்சனை கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பிரச்சனை உங்களை மேற்கொள்ளவே முடியாது. வேதத்தில் எதுக்குமே இது கிடையாது. வேதத்தில் என்றைக்குமே நீ கரெக்டாக கர்த்தர் சொல்லி போன பாதையில் அந்த பிரச்சனையை பிரச்சனை மேற்கொண்டு பைபிளில் கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம அதை நம்ம நிச்சயப்பட்டுக்கணும். நான் போயிட்டு இருக்க பாதை கரெக்டு தானா? இப்போ வீடு வாங்குறோம், இது கரெக்டாக சுத்தமான வீடு தானா? அப்படி சுத்தமான வரும்போது அங்கே வர பிரச்சனைகள், அங்கே தேவை சந்திப்பார், எல்லாம் மேற்கொள்ள வச்சுக்கலாம்.
நம்ம இன்னைக்கு ஒரு தவறான வழியில போயிட்டு இருப்போம். தவறான வழின்னா பாவ வழி இல்லை, நம்ம போயிட்டு இருக்க ஒரு ஒழுங்கா ஒரு வேலைக்கு போயிருப்போம், ஒரு வீடு வாங்குவோம், இந்த வேலைக்கு போக கஷ்டத்துலப்பா, அந்த வேலைக்கு தான் போகணும், இல்லை இந்த ஊழியம் பண்ணணும்பா, அந்த கரெக்டான டைரக்ஷன் இருக்குல்ல, அதுதான் நம்ம கரெக்டான வழியில போறது. அது கர்த்தர்ட்ட இன்னைக்கு கேட்போம். இன்னைக்கு ஒரு நிமிஷம் நம்ம வாழ்க்கை எல்லா காரியங்களையும் ஒரு நிமிஷம் சீர்தூக்கி பார்ப்போம். தேவன் நமக்குன்னு வச்சுக்க பாதையில போவோம். எந்த ஒரு சூ- சூழ்நிலை இருந்தாலும் இல்லாம சமாதானத்தோடு வாழ்வோம். இந்த உலகத்துல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். அநேக ஜனங்கள் முன்பாக சாட்சியா வாழ்வோம். உலகத்துக்கும் ஆயத்தமாவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.